அன்பு தம்பி ராவணன் ராபிசன் அவர்கள், திருவள்ளூர் தொகுதி செயலாளர்.
தமிழ் தேசிய இனத்தின் பெரும் நம்பிக்கையாய் கூடியிருக்கக்கூடிய எனது அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். அடிப்படை அமைப்பு அரசியல் மாற்றம் என்ற முழக்கத்தோடு நாங்கள் இங்கே கூடியிருக்கிறோம். நாங்கள் வெறுமனே பொழுதுபோக்குக்கு அரசியல் செய்ய வந்தவர்கள் அல்ல, அடிப்படை அரசியலை மாற்ற வந்த புரட்சியாளர்கள். நாங்கள் ஆள் மாற்றத்திற்கோ ஆட்சி மாற்றத்திற்கோ வந்தவர்கள் அல்ல, அடிப்படை அமைப்பை மாற்ற வந்த புரட்சியாளர்கள் நாங்கள். இந்த அரசியல் பரபரப்பான சூழ்நிலையில் நீங்கள் மற்ற அரசியல் கட்சிகளை எல்லாம் பார்த்திருப்பீர்கள். சீட்டு பேரம் நோட்டு பேரம் பேசியதை பார்த்திருப்பீர்கள். எங்களுக்கு காவிரியில் தண்ணீரை வாங்கி கொடுங்கள் என்று சீட்டு பேரம் பேசினார்களா? மீனவர்களை சுட்டுக் கொள்வதை தடுத்து நிறுத்துங்கள் என்று சீட்டு பேரம் பேசினார்களா? மேற்கு தொடர்ச்சி மலை வெட்டப்படுவதை தடுத்து நிறுத்துங்கள் என்று சீட்டு பேரம் பேசினார்களா? இல்லை. எவ்வளவு சீட்டு கொடுப்பீர்கள், எவ்வளவு காசு கொடுப்பீர்கள் என்று சீட்டு பேரமும் நோட்டு பேரமும் பேசி வந்த கட்சிகள் மத்தியில் நாங்கள் மண்ணுக்கும் மக்களுக்குமாக இந்த நிலத்திலே அரசியல் செய்து கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு சுயநலம் இல்லை. இந்த நிலத்தில் சுயநல அரசியல்வாதிகளை நீங்கள் பார்த்திருக்கிறீர்கள். மக்கள் மத்தியில் வந்து தேச நலனுக்காக நாங்கள் அவர்களோடு கூட்டணி வைத்தோம், சமூக நீதிக்காக நாங்கள் இவர்களோடு கூட்டணி வைத்தோம் என்று பேசுவதை நீங்கள் பார்த்திருக்கிறீர்கள். இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமாக சமரசமின்றி அரசியல் செய்து கொண்டிருக்கிறோம் நாம் தமிழர் கட்சி. நாங்கள் தனித்து நிற்கிறோம், தனித்துவத்தோடு நிற்கிறோம். 40 தொகுதிகளிலும் தனித்து நிற்கிறோம். 20 ஆண் வேட்பாளர், 20 பெண் வேட்பாளர் என்ற பாலியல் சமத்துவத்தை இந்த நிலத்திலே நிலைநாட்டி அப்பழுக்கற்ற அரசியலை செய்து கொண்டிருக்கிறோம் நாம் தமிழர் கட்சி. எங்கள் கைகளில் கரைகள் இல்லை, கரைபடியாத கரங்களுக்கு சொந்தக்காரர்கள் நாங்கள் என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூகத்தின் மக்கள் சிந்தித்து பார்க்க வேண்டும். அடிப்படை அரசியலை மாற்ற வந்த புரட்சியாளர்கள். புரட்சி என்றதும் யாரும் பதட்டப்பட வேண்டாம். அது பயங்கரவாதத்தின் குறியீடு அல்ல. புரட்சி என்பது என்ன? அடிமைப்படுத்தப்பட்ட தேசினத்தின் மக்கள் மீண்டெழுவதுதான் புரட்சி. புரட்சி என்பது என்ன? அது துப்பாக்கிகளை தொடுவதல்ல, அது தோட்டாக்களை தொடுவதும் அல்ல. பின்பு வேற என்ன புரட்சி? வெளிப்படையாக அநீதிகளால் கட்டமைக்கப்பட்ட ஒரு சமூகத்தை முற்றுமுழுதாக தகர்த்தெறிந்து புதிய ஒரு தேசம் படைப்பதுதான் புரட்சி. அப்படிப்பட்ட தேசத்தை படைக்க வந்தவர்கள் நாங்கள்.
இந்த நிலத்திலே ஒரு மாபெரும் புரட்சி வெடிக்க காத்துக் கொண்டிருக்கிறது. அறிவார்ந்த தமிழ் சமூகத்தின் மக்களே, நீங்கள் யாருக்கு வாக்களிக்க போறீர்கள்? உங்கள் வாக்கு பாஜகவுக்கா, அதிமுகவிற்கா, திமுகவிற்கா, காங்கிரசிற்கா? இந்த நிலத்தில் பாஜக என்ன செய்தது? நீ வெள்ளத்தில் மிதக்கும் பொழுது வராத பாஜக, நீ தூத்துக்குடியில் சுட்டு கொன்ற போது வராத பாஜக, மீனவர்களை சுட்டு கொன்ற போது வராத பாஜக வாக்கு கேட்க மட்டும் வருதா? ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு என்ன சொல்லி வந்தது? 60 ஆண்டுகள் காங்கிரசிற்கு கொடுத்தீர்கள், 60 மாதங்கள் பாஜகவுக்கு கொடுங்கள், நாங்கள் தேசத்தில் இருக்கிற ஏழ்மை வறுமையை நீக்கி விடுகிறோம் என்று சொல்லி வந்தார் மோடி. தேசத்தின் ஏழ்மை வறுமை நீங்கிவிட்டதா? ஆட்சிக்கு வந்தவுடன் 2 கோடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி தருவோம் சொன்னது மோடி. 2 கோடி இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு வந்ததா? ஆட்சிக்கு வந்தவுடன் எல்லார் வங்கியிலும் 15 லட்சம் போடப்படும் சொன்னது மோடி. 15 லட்சம் போடப்பட்டதா? பண மதிப்பிழப்பு 3 மாதங்கள் பொறுத்துக் கொள்ளுங்கள், நாங்கள் நாட்டை சொர்க்கமாக்கி விடுகிறோம் சொன்னது மோடி. நாடு சொர்க்கமாகவில்லை, மாறாக சுடுகாடாக மாறியது. அறிவார்ந்த தமிழ் சமூகத்தின் மக்களே, பின்பு GST, நாட்டின் ஏழை எளிய மக்களே இல்லாத நாடாக இந்த நாடை மாற்றி விடுகிறோம் சொன்னது மோடி. GSTயால் நடந்தது என்ன? CAA, NRC, இப்படி மண்ணுக்கும் மக்களுக்கும் எதிரான சட்டங்களை கொண்டு வந்து மக்களை அச்சுறுத்தி கொண்டிருக்கிறது பாஜக. இதுதான் பாஜக இந்த நிலத்திலே செய்து கொண்டிருக்கிறது. பாஜக இந்த நிலத்திலே ஒரு அம்மா வயதுள்ள பெண்ணை நிர்வாணமாக்கி ரோட்டிலே நடக்க விட்டு பாரதி மாதாக்கு ஜெய் என்று சொன்னது பாஜக. ஆசிபா முதல் ஆர்த்தி வரை எத்தனை சிறுமிகள் இங்கே பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூகத்தின் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்தியாவின் பெருமை சாட்சி மாலிக் என்ற வீராங்கனை, இந்தியாவிற்கு ஒரே ஒரு தங்க பதக்கம் கூட கிடைக்கவில்லை, ஒரு தங்க பதக்கம் கிடைக்காதா என்று ஏங்கி கொண்டிருந்த நேரத்தில் ஒரு தங்கத்தை பெற்று வந்தால் அந்த சாட்சி மாலிக் என்ற பெண். என்ன செய்தது பாஜக? பாலியல் குற்றங்களுக்கு எதிராக போராடினார்கள், கைது பண்ணது. அதே சாட்சி மாலிக் வீதிக்கு வந்து நான் பெற்ற தங்க பதக்கங்களை கங்கை நதியில் எரிய போகிறேன் சொன்னார்கள். இதுதான் இந்த நிலத்திலே பாஜக செய்த சாதனை.
இதே பாஜகவின் வேட்பாளர், திருவள்ளூர் தொகுதியின் வேட்பாளர் இம்மானுவேல் சேகரனாரின் நினைவு நாளில் பாலியல் சீண்டலுக்கு உள்ளாக்கப்பட்ட ஒரு குற்றவாளி என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூகத்தின் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இவர்களுக்கா உங்கள் வாக்கு? இவர்களுக்கா உங்கள் வாக்கு? நாங்க சொல்லுவோம், இவங்க வந்து பாஜக பாரதிய ஜனதா கட்சின்னு வாங்க, நாங்க பாலியல் ஜல்சா கட்சின்னு தான் குறிப்பிடுவோம். இப்படிதான் குறிப்பிடுவோம். ஏன்னா அதுதான் அவங்களுடைய அடையாளம். இந்த பக்கம் காங்கிரஸ், 60 ஆண்டுகளாக இந்தியாவை ஆண்ட காங்கிரஸ் என்ன செய்தது? ஒரு நன்மை, என் இனத்தை கொன்றதுதான் இந்த காங்கிரஸ் உடைய சாதனை. என் இனத்தை கொன்ற காங்கிரஸ் இந்த நிலத்தில் ஆட்சி அதிகாரத்தை பிடிக்கக்கூடாது, பிடிக்கக்கூடாது. அந்த காங்கிரசுக்கு உங்கள் வாக்கா? நாடகம் நடத்தி கொண்டிருக்கிற திமுகவுக்கு உங்கள் வாக்கா? சனாதன நாடகம், செங்கல் நாடகம், சனாதனம் என்று ஒரு நாடகம் போடுவார்கள். ஆட்சிக்கு வருவதற்கு முன்பு கோபாக் மோடி, ஆட்சிக்கு வந்த பிறகு welcome மோடி. பரந்தூர் விமான நிலையத்தை எதிர்க்க மாட்டார்கள். இப்படி எண்ணற்ற மக்கள் பிரச்சனையை இவர்கள் எதிர்க்காமல் வெறும் வாய்ச்சவடால் விடுகிறார்கள். சனாதனத்தை குறித்து பேச உதயநிதிக்கு என்ன தகுதி இருக்கிறது என்று பாஜகவில் பலர் கேட்டார்கள். நான் சொல்றேன், சனாதனம் என்பது சாதி, சாதிதான் சனாதனம், சனாதனம் தான் சாதி. பேச முடியுமா? ஒருத்தருக்கு திமுக துணிவு இருக்கா? கிருஷ்ண பரமாத்மா தலையிலிருந்து பிறப்பவன் பார்ப்பனர், இடையிலிருந்து பிறப்பவன் வைஷ்ணவியன், தோளிலிருந்து பிறப்பவன் சத்திரியன், காலிலிருந்து பிறப்பவன் சூத்திரன். இந்த வர்ணாசிரம கோட்பாடுதான் சனாதனம். இதை ஒழிக்கணும். எப்படி ஒழிப்ப? தலையிலிருந்து மயிறு தான்ப்பா பிறக்கும், எந்த மயிராண்டியும் பிறக்க மாட்டான். சொல்றதுக்கு திமுக ஒருத்தனுக்கு துணிவு இருக்கா? துணிவு இருக்கா? இல்ல. ஏன்? நாடகம் நடத்தி கொண்டிருக்கிறது இந்த நிலத்திலே திமுக. அறிவார்ந்த தமிழ் சமூகத்தின் மக்கள் சிந்தித்து வாக்களிக்க வேண்டும். நாம் தமிழர் கட்சி இந்த மண்ணுக்கும் மக்களுக்குமாக தொடர்ச்சியாக போராடி கொண்டிருக்கிறோம். எங்களுக்கு ஒரு அளப்பரிய கனவு உண்டு. பசி, பஞ்சம், ஊழல், லஞ்சம், சாதிய இழிவு, தீண்டாமை, அடக்குமுறை, ஒடுக்குமுறை, பெண்ணிய அடிமைத்தனம், இது ஏதுமற்ற ஒரு தேசத்தை படைக்கணும்னு ஆசை. இப்படி ஒரு தேசத்தை உருவாக்க நாங்கள் போராடி கொண்டிருக்கிறோம். மக்கள் பல நாட்களாக சொல்லிக் கொண்டிருந்தீர்கள், இளைஞர்கள் அரசியலுக்கு வந்தால் இந்த நாடு முன்னேறிவிடும், படித்தவர்கள் அரசியலுக்கு வந்தால் இந்த நாடு முன்னேறிவிடும், நல்லவர்கள் அரசியலுக்கு வந்தால் இந்த நாடு முன்னேறிவிடும்.
நேர்மையானவர்கள் அரசியலுக்கு வந்தால் இந்த நாடு முன்னேறிவிடும். இவை எல்லாவற்றிற்கும் தகுதியாக நாங்கள் நாம் தமிழர் கட்சியின் பிள்ளைகள் நின்று கொண்டிருக்கிறோம். ஒரு முறை, ஒரு முறை எங்களுக்கு வாக்களித்து பாராளுமன்றத்திற்கு அனுப்புங்கள். ஒரு முறை வாக்களித்து பாராளுமன்றத்திற்கு அனுப்புங்கள். பாராளுமன்றத்தை அதிர பதற விடல நாங்கள் பிரபாகரனின் மகன் இல்லடா, பிரபாகரனின் மகன் இல்ல. Dear Mr. Modi, we are marching towards the fort to break the parliament's door. ஐயா மோடி அவர்களே, நாங்கள் பாராளுமன்றத்தை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறோம். பாராளுமன்றத்தின் கதவுகளை உடைக்க, எங்களுடைய கேள்வியால் உடைக்க நாங்கள் பாராளுமன்றத்திற்கு போவதே காவிரி நதி நீரை மீட்கத்தான். நாங்கள் பாராளுமன்றத்திற்கு போவதே கர்நாடகாவில் தண்ணி வாங்கதான். நாங்கள் பாராளுமன்றத்திற்கு போவதே மீனவர்களின் பிரச்சனையை தீர்த்து வைக்கதான். நாங்கள் பாராளுமன்றத்திற்கு போவதே பரந்தூரில் விமான நிலையத்தை கட்டுவதை நிறுத்துவதற்காக தான். நாங்கள் பாராளுமன்றத்திற்கு போவதே மேற்கு தொடர்ச்சி மலைகளை வெட்டி கடத்தி கொண்டிருக்கிறதை நிறுத்தத்தான். இதற்காகத்தான் உங்கள் பிள்ளைகள் மண்ணுக்கும் மக்களுக்குமாக நேசித்து பாராளுமன்றத்திற்கு போக காத்து கொண்டிருக்கிறோம். ஒரு வாக்கு செலுத்தி எங்களை பாராளுமன்றத்திற்கு அனுப்பி வையுங்கள். இந்த மண்ணில் ஒரு மாற்று புரட்சியை நாங்கள் உருவாக்கி காட்டுகிறோம். வலியோர் சிலர் எளியோர் தம்மை வதையே புரியுவதா? மகராசர்கள் உலகாளுதல் நிலையாம் எனும் நினைவா? உலகால உனது தாய் மிக உயிர்வாதை அடைகிறாள். உதவாதினி ஒரு தாமதம் உடனே விழி தமிழா, உடனே விழி தமிழா. புதியதோர் தேசம் செய்வோம், மக்கள் புரட்சியாளரை உறுதி செய்வோம். புரட்சி எப்போதும் வெல்லும். நாளை எளிய மக்கள் எங்களின் வெற்றி அதை சொல்லும். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.